ஜெயக்குமார் உள்ளிட்ட அமைச்சர் சொல்றாங்கன்னா, தினகரன் அவர்கள் அஇஅதிமுகவில் பணியாற்ற முடியாது, செயல்பட முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்ன?
எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா, துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் TTV தினகரன், இவங்க ரெண்டு பேரும் தான் கட்சியினுடைய நடவடிக்கையை எடுக்க முடியும். அதை மீறி அமைச்சர் என்ற முறையில் திரு ஜெயக்குமார் சொல்லுகிற கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து, அவருடைய கருத்து செல்லுபடியாகாது.
TTV தினகரன் தலைமையில் மூன்றாவது அணி உருவாகுமா?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்ப இருக்கிறது ஒரே அணி தான், புரட்சி தலைவி அம்மாவுடைய அணி, அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய கட்சி. அந்த கட்சிக்கு ஆட்சிக்கு துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் TTV தினகரன். இதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அந்த ஒரு அணியில தான் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போமே தவிர பன்னீர்செல்வம் மாதிரி கட்சியோ ஆட்சியோ கவிழ்க்கிறதுக்கு நாங்கள் முனைய மாட்டோம்.
எப்போ
தொடர்ந்து அவர் தான் துணை பொதுச் செயலாளர் இருப்பார். சின்னம்மா தான் தொடர்ந்து முதல் பொதுச் செயலாளராக இருப்பாங்க.
சார் ஜெயக்குமார் சார் சார் ஜெயக்குமார்
ஓ தலையா இருங்கப்பா.
மிக
கட்சி தலைமை அலுவலகத்துக்கு சென்று என்று பணிகளை
நான் மைக்
மிகவும் விரைவில் கட்சி பணிகளை தொடர்ந்து செய்வார்கள்.
சார் ஜெயக்குமார் பேசும்போது கூடவே அமைச்சர்கள் பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் கூடவே இருக்காங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்க, TTV தினகரனுக்கும் அவங்க கூட ஆதரவாளர்களுக்கும் யாருக்குமே தொடர்பு இல்லை, அவங்களுக்கு நாங்க தொடர்பு இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்த முடிவுல இருந்து நாங்க தெளிவா இருக்கோம், இதுல மாறுபட மாட்டோம் அப்படின்னு இருக்காரு.
தம்பி தம்பி கொஞ்சம் தலை எடுங்கப்பா. கேள்வி கேட்குற ரிப்போர்ட்டர்.
எங்கள் கட்சியில் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் பொதுச் செயலாளருக்கும் துணை பொதுச் செயலாளருக்கும் மட்டும்தான் இருக்குது.
சார், ஆனா பொதுச் செயலாளர்
வந்துட்டாரு வந்துட்டாரு.
அது மட்டும் இல்லாம பெரும்பான்மை அமைச்சர்களும் பெரும்பான்மை எம்எல்ஏக்களும் எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காங்க. நீங்க இந்த பக்கம் மீட்டிங் போயிட்டு இருக்க அதே வேளையில அங்க செக்ரட்டரியேட்ல இதே மாதிரி மீட்டிங் போயிட்டு இருக்கு.
சட்டமன்ற உறுப்பினர் கூட்டம் அங்கே நடக்குது. இங்கே நாங்கள் துணை பொதுச் செயலாளர்ன்ற முறையில் இன்றைக்கி முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் கிட்ட வந்துட்டோம், பத்து மாவட்ட செயலாளர்கிட்ட வந்துட்டோம். டெய்லி நீங்கள் இங்கே தான் இருக்க போகிறீங்க. டெய்லி பாருங்கள், எத்தனை எம்எல்ஏக்கள், எத்தனை மாவட்ட செயலாளர், எத்தனை ஒன்றிய செயலாளர் வர்றாங்கன்னு பாருங்கள்.
என்ன மாதிரியான ஆலோசனை போயிட்டு இருக்கு?
நான் மக்கள்.
வேற
கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி பேசியதாக ஜெயக்குமார் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நிச்சயமாக அந்த செய்தி மிக விரைவில் வரும்.